ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதத்தினுடைய 15 நாட்களை வந்து நம்ம கடந்து வந்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீதம் இருக்கக்கூடிய 15 நாட்களை எளிமையாக கடந்து வரத்துக்கு என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மிதுனம் ராசி நேயர்களுடைய இந்த ஜூலை மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17ஆம் தேதி அன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதே 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாரு. 26 அன்னைக்கு ஐனசைன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு வராரு. 29ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்துக்கு வந்து மாறப்போறாரு. ஸோ இதனுடைய அடிப்படையில் இந்த மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே இருந்த இடத்துல இருந்தே காரியங்களை சாதிக்கக்கூடிய திறனுடையவர்கள் தான் மிதுன ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் மனசில் இருக்கக்கூடிய கவலையானது நீங்கும். இந்த கவலை நீங்கி தைரியமானது பிறக்கும். எதிலுமே லாபத்தை பார்க்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து உருவாகுங்க. ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு நன்மைகள் தான் வந்து ஏற்பட இருக்கு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்து உடல் ஆரோக்கியமும் வலுப்பெற ஆரம்பிக்கும். வாக்கு வன்மையால் எந்த ஒரு காரியத்தையுமே உங்களால் சுலபமாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். மேலும் இந்த டைமில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. ஸோ சங்கடமான சூழ்நிலைகள் மாறும் பொழுது குடும்பத்தில் குதூகலமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் வாங்கி கூட நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. ஸோ இதனால் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாளில் இருந்துட்டு வரக்கூடிய அந்த தொல்லைகள் கூட இப்போ வந்து விலக ஆரம்பிக்குங்க. தொல்லைகள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்க போகுது.
தொழில் மற்றும் வியாபாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்கேஸ் கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இப்போ கட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சாலுமே கூட அதற்குரிய செலவுகளும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதனால் வரத்துக்கு ஏற்ற செலவு இருக்கிறதுனால உங்களுக்கு எதுவுமே வர மாதிரியே வந்து தெரியாமல் தான் இருக்கும். ஆனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலைச்சல் இருக்குது, வேலையும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் இந்த டைமில் கடந்து வந்து தான் ஆகணும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயங்கள் ஏற்படும். மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுல நிறைய ஆர்வம் காட்டுவீங்க. ஸோ இது மாதிரி செய்யும் பொழுது மேலிடத்திலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வரும். நல்ல ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான் பண வரவு கண்டிப்பாக வந்து இருக்கும். வராமல் இது வரைக்கும் இழுபறியாக இருந்துட்டு இருந்த தொகை கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ வேலைப்பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது மாதிரியான வாய்ப்புகளும் கலைத்துறைக்கு ஒரு சிலருக்கெல்லாம் உருவாக போகுது. குறிப்பாக அதுவும் பெண்களுக்கு மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வந்து பிறக்க போகுது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான குணாதிசயங்கள் இதெல்லாம் ஒன்று. ஸோ இந்த டைம் அடுத்தவங்ககிட்ட நீங்கள் பழகுற மாதிரி இருக்குது அப்படின்னா மட்டும் கவனமாக இருங்க. யார் என்ன அப்படின்னு தெரியாமல் நம்பி ஏமாந்துடாதீங்க. அதீத நம்பிக்கையும் ஒரு ஆபத்து தான் அப்படின்றதையும் நினைவில் வைத்துக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு புதிய விதமான நண்பர்கள் வந்து கிடைப்பாங்க. ஸோ அந்த நண்பர்கள் உங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. கல்வியில் நீங்கள் நினைத்த முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கு அவங்களுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ அந்த மாதிரியான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ நல்ல நண்பர்கள் எப்போதுமே கூட இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றமும் அடைய முடியும். இது இல்லாமல் மிதுன ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு தன்மையானது வந்து உருவாகணும். ஏன்னா எல்லாமே நம்மளுடைய கையில் தாங்க இருக்குது. ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கடந்து வரணும் அப்படின்றதுக்காகவே தான் நமக்கு தைரியம், தன்னம்பிக்கை இருக்கணும். காலம் கணக்கு போட்டு வச்சுருக்கோம் என்ன நடக்கணும் அப்படின்றது. அது காலத்தின் கையிலே வந்து ஒப்படைச்சிடுங்க, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு. ஆனாலுமே இன்றைய பொழுது எப்படி இருக்கணும், நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதெல்லாம் நாம் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்கள் இந்த விஷயத்துல எல்லாம் கரெக்டாக வந்து இருந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம ராசி அடிப்படையில் இந்த ஜூலையினுடைய மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். இப்போ அதை தொடர்ந்து நட்சத்திர ரீதியாகவும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சிலருக்கு நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்போ பலன்கள் மாறுபாடு அடையும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நட்சத்திரம் வந்து இருக்கிறது கிடையாது. ஸோ இதனுடைய அடிப்படையில் பார்க்கையில மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளுடைய நம்புறதா வேண்டாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா சமயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சூழ்நிலைகள் இருக்குது இல்லையா? அதனால் அந்த டைமில் ஒரு சிலருடைய பேச்சை நம்புறதா வேணாமான்ற ஒரு குழப்பம் கூட ஏற்படும். அதாவது எப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு பிடிப்பு இல்லாமல், ஆர்வம் இல்லாமல், ஏதோ நடக்கட்டும் என்னமோ நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை வந்து உருவாகுங்க. ஸோ மனசில் இந்த மாதிரியான உணர்வுகள் கண்டிப்பாக வந்து உருவாகக்கூடாது. ஒருவேளை இது மாதிரியான உணர்வுகள் உங்களை வந்து வழிநடத்தி போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப தவறாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய மனதை நீங்கள் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புதுசாக வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதற்குரிய அழைப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வேலை கிடைக்கலாம். திடீரென வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்குங்க. அடுத்தபடியாக திருவோதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை உடைய மிதுனம் ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரப்போகுது. ஒரு சிலருக்கு திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதங்கள் கூட ஏற்படலாம். ஆனால் யாருக்கும் எந்த ஒரு நிலையிலையுமே இந்த டைமில் வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி ஒரு வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை உங்களால் காப்பாற்ற முடியாமல் போயிடும். எந்த ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலுமே முன்பின் ஆலோசனைகள் செய்யாமல் செய்யவும் கூடாது. ஒரு சிலருக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உறவினர்கள் இல்லத்துக்கு வந்து போவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டைமில் குலதெய்வ பிரார்த்தனை உங்களுக்கு கண்டிப்பாக வேணும், ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடைய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதியில் பொருட்கள் வந்து களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய விலை மதிக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக கண்டிப்பாக இருக்கணும். புதுசாக நண்பர்கள் வந்து கிடைப்பாங்க. அதாவது அவங்களுடைய உதவி, சப்போர்ட்டு இது எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து நல்லபடியாகவே வந்து கிடைக்குங்க. ஆனாலுமே அறிமுகம் இல்லாதவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே எதையுமே வந்து சாப்பிடாதீங்க. வேலை விஷயமா வெளியூர் போகிறதுக்கான சான்ஸ் ஒரு சில மிதுனராசி நேயர்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் உருவாகும். இது உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஏற்றதாக கண்டிப்பாக அமையுங்க. ஸோ உடன் பிறந்தவர்களாக இருக்கீங்க, உற்ற துணையார்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களுடைய உதவி வந்து உங்களுக்கு இந்த டைமில் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களில் மாற்றங்களானது உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. ஆனாலுமே ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகளையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன எளிமையாக பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரத்தாழ்வார் இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் 11 முறை வலம் வந்து நீங்கள் அவரை நினைத்து வழிபாடுகள் செய்து அர்ச்சனைகள்லாம் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயம் உடனே வந்து நடக்கும். இது வந்து மிதுனராசி நேயர்களுக்காகவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம். ஸோ இந்த மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து அதற்குரிய வாய்ப்பு இருக்கிறவங்களாம் ட்ரை பண்ணிக்கோங்க.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் மேலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் இருக்குது அப்படின்னா ஜூலை 15 மற்றும் 16 இந்த 2 நாட்கள் இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நாளைக்கும் சந்திராஷ்டமமாக இருக்குது. அதனால் முக்கியமான விஷயங்களை எதையுமே இந்த காலகட்டங்களில் செய்யாதீங்க. புதுவிதமான எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ட்ராவல் பண்ணக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா தனியாக போகாதீங்க. ரொம்ப ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான நாட்களில் பயணங்களை தவிர்க்கிறதும் ரொம்பவே நல்லது தான். ஸோ காலம் என்ன மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுக்க இருக்குது, என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் நடக்குது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை, எல்லா வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.